amaran படத்தை தொடர்ந்து ஏறுமுகம்தான் sivakarthikeyanுக்கு நடந்து கொண்டிருக்கிறதுனே நம்ம சொல்லலாம். அதுவும் எந்த நேரம் தளபதி துப்பாக்கியை பிடுங்க சிவா என்று கூறினாரோ அப்பொழுது முதல் sivakarthikeyanுக்கு பெரும் ஆதரவு குரல்கள் எழுகிறது. இந்த நிலையில மினிமம் கேரண்டி நாயகனாக மாறியுள்ளார் நம்ம sivakarthikeyan. தற்பொழுது AR Murugadoss படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் sivakarthikeyan அடுத்ததாக சுதா கொங்காரா படத்தில் நடிக்கவிருக்கிறார். வரும் டிசம்பர் 21ஆம் தேதி ஷூட்டிங் ஆரம்பமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில வெங்கட் பிரபு படம் வேற இருக்கு. அது எப்பொழுது தயாராகும் என்று நமக்கு தெரியவில்லை. இப்படி இருக்க தனது அடுத்த படங்களுக்கு சம்பளத்தை தாறுமாறாக உயர்த்தி இருக்கிறார் நம்ம sivakarthikeyan அவர்கள். amaran பட வெற்றியை தொடர்ந்து இந்த முடிவை எடுத்துள்ளார். இதனை கேட்ட தயாரிப்பாளர்கள் எல்லாம் ஆடி போய்விட்டார்கள் என்றே சொல்லலாம். அடுத்த படத்துக்கு sivakarthikeyan 50 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டுள்ளார். இது தனுஷ் மற்றும் சூர்யா வாங்கும் சம்பளமாக உள்ளது. அது மட்டுமின்றி இதனைத் தொடர்ந்து விக்ரமும் தனது சம்பளத்தை உயர்த்தியுள்ளார். நேற்று வந்தவர்களே இவ்வளவு சம்பளம் வாங்கும் பொழுது பல ஆண்டுகளாக கடின உழைப்பு போட்டு நடிக்கும் நடிகர் எப்படி வாங்காமல் இருப்பார் என ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் amaran படம் சிறந்த கதை, அந்த படத்தின் வெற்றி மிகப்பெரிய விஷயமாக இருந்தால் கூட அது கண்டென்ட் வேல்யூ உள்ள படமாக உள்ளது. அடுத்து sivakarthikeyan படமும் மினிமம் 150 கோடியாவது வசூல் செய்தால்தான் இவரது இந்த சம்பளம் தயாரிப்பாளர்களுக்கு நியாயமாகப்படும் என்று கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.